கிரீன்ல பாத்தீங்கன்னா வெள்ளையிலயும் மஞ்சள்ட்டும் பாந்தினி பேட்டர்ன், தானா பேட்டர்னும்பாங்க. இந்த மாதிரி டையிங்ல பாத்தீங்கன்னா இது ஆம்பரேம்பாங்க. நடுவுல வந்து பியூட்டிஃபுல் ஸ்கை ப்ளூ. இதுல வந்து இந்த எல்லோல பூக்கள் மாதிரி பேட்டர்ன் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இது உடம்பு ஃபுல்லா மிரர் ஒர்க் இருக்கு. நல்ல பெரிய முந்தானை இந்த புடவை. அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலர் ரொம்ப மங்களமான கலர். இந்த புடவை வந்து டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரிய டிசைன். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதே ராணி பிங்க் பிளவுஸ், டைமண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு. அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா பெரிய சர்க்கிள். இதை உடுத்தினாலே ரொம்ப ஃபெமினைன் கலர். கீழே வந்து ஒரு சர்க்கிள்குள்ள டைமண்ட், 3 வரி டைமண்ட். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பம் நம்ம குஜராத்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் பார்க்க போறோம். இந்த ப்ராடக்ட்டுக்கு போறதுக்கு முன்னால எங்க வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நாங்க கைத்தறி கதம்பத்துல இந்தியா முழுவதும் இருக்க கைத்தறி நெசவாளர்கள், கைவேலை செய்யறவங்க, அதாவது நெசவு மட்டும் இல்ல பிரிண்டிங் அந்த மாதிரி கைவேலை செய்யற தொழில்கள் அனைத்தையும் நாங்க கொண்டு வரோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி எங்க நம்ம நெசவாளர்களை வந்து நம்ம பாரம்பரிய கலைஞர்களை நீங்க சப்போர்ட் பண்ணணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க இன்னைக்கு ப்ரோக்ராம்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா இது குஜராத்ல இருந்து ஸ்பெஷலா வந்திருக்க புது கலெக்ஷன். நான் நிறைய தடவை காமிச்சிருக்கேன் இந்த கலெக்ஷனை. ஆனா இன்னைக்கு வந்திருக்கிறது புத்தம் புது கலெக்ஷன் குஜராத்ல இருந்து அவிஷ்யால வந்திருக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போறது பாந்தினிலே பட்டு புடவைகள். அதாவது பாந்தினி கஜ்ஜி சில்க் இல்லைன்னா பாந்தினி மல்பரி சில்க் புடவைகள். இதெல்லாம் சில்க் மார்க்கோட வரும். வாங்க நேரா புடவைகளை பத்தி பார்ப்போம். நம்ம முதல்ல பார்க்க போற புடவை ஒரு ரொம்ப அழகான பச்சை புடவை. இந்த பச்சை கலர் பாத்தீங்கன்னா இது ஒரு எமரல்டு கிரீனுக்கும் லீஃப் கிரீனுக்கும் நடுவுல வந்த கலருங்களாம். அதாவது இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இந்த புடவை இது ஒரு கஜ்ஜி சில்க் புடவை. கஜ்ஜி சில்க்குங்கிறது பியூர் சில்க்கு. ஆனா இது குஜராத்ல வர பாந்தினி அஜ்ரக்ல வரும். இது வந்து நம்ம இது வைல்ட் சில்க், அதாவது காட்டுல வளர்ற சில்கை வச்சு வீவ் பண்ணி பிரத்யேகமா தயாரிக்க ஃபேப்ரிக். இது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் லேசா கொரக்கொரன்னு இருக்கும் கஜ்ஜி சில்க். இது வந்து உடுத்துறதுக்கும் ரொம்ப லைட்டா இருக்கும். இது நிறைய இந்த பாந்தினி பிரிண்ட் இதெல்லாம் கஜ்ஜி சில்க் வரும். ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப லக்ஸூரியஸ் ஃபேப்ரிக் இது. இதுல ஒரு அழகான கிரீனு. கிரீன்ல பாத்தீங்கன்னா வெள்ளையிலயும் மஞ்சள்ட்டும் பாந்தினி பேட்டர்ன், தானா பேட்டர்னும்பாங்க. இது நம்ம உடுத்தும் போது ரோல் அயன் பண்ணி உடுத்துக்கலாம். இந்த புடவையில இன்னொரு விசேஷம் பாருங்க, இது பார்டர் பக்கம் டார்க் கிரீனு, சென்டர்ல பாத்தீங்கன்னா கிரீன் வந்து கொஞ்சம் லைட்டர் கிரீன் இருக்கும். இந்த மாதிரி டையிங்ல பாத்தீங்கன்னா இது ஆம்பரேம்பாங்க. ஏன்னா இந்த லைட்ல இருந்து டார்க் வந்து ஒரு கிளியரா ஒரு லைன் இல்லாம அப்படி கிரேடு மாதிரி வருது பாருங்க. அப்படி லீனியரா இங்க இருந்து அப்படி கிரேடேஷன் மாதிரி வருது பாருங்க. இது ஆம்பரே டையிங். முந்தானி பாருங்க, ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு இருக்கு. முந்தானியில அதே மஞ்சளும் வெள்ளைய கலரும், ஒரு வரி பூக்கள், அப்புறம் நெளி நெளியா வங்கி வங்கி மாதிரி பேட்டர்ன், கீழே இன்னும் பெரிய பூக்கள், இதெல்லாம் பேட்டர்னையும் அவங்க வரைஞ்சு அப்புறம் கிள்ளி பண்ணிருப்பாங்கன்னா எவ்வளவு வேலைப்பாடு பாருங்க. அது மட்டும் இல்ல, நீங்க கிட்ட வந்தீங்கன்னா குட்டி குட்டியா பாத்தீங்கன்னா அந்த பதலால வந்து மெட்டல் மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி இருக்கும். இதை முகேஷ்ம்பாங்க. இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு இந்த ஸ்டார்ஸ் மாதிரி ஒரு உடுத்தும் போது அந்த கிளிட்டர் தெரியும். இதுல ரொம்ப அழகா இருக்கும் இதை உடுத்துனா. அது மட்டும் இல்ல, இன்னொரு விசேஷம் என்னன்னா கீழே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேண்ட் ஆஃப் டிஷ்யூ பேண்ட் ஒன்று இருக்கு. இதை வந்து லகடி பட்டாம்பாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா குஜராத்ல வர சாரீஸ் எல்லாம் வரும். பாந்தினி, அஜ்ரக், புஜோடி எல்லாத்துலயும் வரும். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிராண்ட் தரும் கோல்டால. இதுங்க இந்த புடவையில இந்த முகேஷும் லகடி பட்டாவும் சேர்ந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த கிரீன் என்ன அழகா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த கஜ்ஜி சில்க் நான் வந்து என் உடம்பு மேல 2 ரோ போட்டிருக்கேன். அப்பயும் அவ்வளோ லேத்தா வெயிட்டே தெரியல. இது வந்து இந்த ரோல் பண்ணணும். இந்த புடவை ஷார்ட்டா இருக்கேன்னு பாக்காதீங்க. இது வந்து பாந்தினி வந்து எப்பயுமே நான் சொன்ன மாதிரி இப்படிதான் வரும். இது ஃபுல்லா ரோல் பண்ணணும்னு ரெகுலர் 45 இன்ச்சஸ் வந்துடும். இது ரொம்ப லேசா, ரொம்ப ஃபிகர் ஹக்கிங்கா ரொம்ப அழகா இருக்கும். இன்னொன்னு என்ன, இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பாந்தினி புடவையை ரோல் பண்ணி போடும்போது முன்னதான் நம்ம ஃபுல் புடவையை ரோல் பண்ணிடுவோம். ஆனா இப்ப நிறைய பிரிண்டட் பாந்தினி வருது இல்லையா, அதனால டை அண்ட் டை பாந்தினி எப்படி வித்தியாசம் காமிக்கிறதுன்னு யோசிச்சா இந்த முந்தானி இடத்தை மட்டும் இப்படியே அந்த சுருக்கத்தோட விட்டுடுறாங்க. அதனால பாடி எல்லாம் உங்களுக்கு ஹைட் வந்து பிளெயினா இருக்கும். ஆனா முந்தானி மட்டும் அந்த சுருக்கத்தோட டை அண்ட் டை பாந்தினி ரொம்ப அழகா காமிச்சு கொடுக்கும். இதுங்க இந்த புடவையோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் அதே கிரீன் ரன்னிங் பிளவுஸ் தான். பார்டர் கொடுத்துருக்காங்க மேலேயும் கீழேயும். இதை ஸ்லீவ்லயும் பேக்லயும் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஸ்டைலா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பசுமையான காடுலேருந்து நீல கடலுக்கு போறோம். இது பாத்தீங்கன்னா நல்ல அழகான ப்ளூ புடவை. இதுவும் ஆம்பரே டைங் தான் பாருங்க. கீழே பார்டர் ரெண்டுமே ரொம்ப டார்க் சஃபயர் ப்ளூ, நடுவுல வந்து பியூட்டிஃபுல் ஸ்கை ப்ளூ. இதுல பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அதுல வெறும் ஆல்டர்னேட் பேட்டர்ன் தான் இருந்து, இதுல வந்து இந்த எல்லோல பூக்கள் மாதிரி பேட்டர்ன் இருக்கு. அப்புறம் இந்த நெலி மாதிரி ஒயிட்ல பேட்டர்ன் இருக்கு. அப்புறம் நடுவுல பாருங்க மிரர் ஒர்க் இருக்கு அங்கங்க. அந்த மிரர் பக்கம் சுத்தி பாருங்க, அந்த மிரர் ஒர்க்கை சுத்தி ஜரிகையில வந்து இன்னும் ஒரு ரோ ஒரு எம்ப்ராய்டரி மாதிரி பண்ணிருக்காங்க. இது குஜராத்ல கட்லா எம்ப்ராய்டரிம்பாங்க. அந்த கட்லா எம்ப்ராய்டரி இந்த புடவைக்கு நல்லா அழகான ஷிமரை கொடுக்குது. நல்லா டார்க் ப்ளூ முந்தான, அதுல பாத்தீங்கன்னா மஞ்சளும் வெள்ளையிலும் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா பூக்கள் இருக்கு, நெளி நெளியா இருக்கு. நடுவுல பாத்தீங்கன்னா பெருசு பெருசா சங்கு மாதிரி இருக்கு ஒரு பேட்டர்ன் பாருங்க. திரும்ப கீழே அதே பூக்கள் வருது. அது கீழே திரும்ப லகடி பட்டா. லகடி பட்டாவே ரொம்ப கிராண்ட் ஆக்கிரும். இந்த பாந்தினி புடவை சில சமயம் நான் எப்படி கல்யாணத்துக்கு போடுவேன் ஜரிகை இல்லையே நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த லகடி பட்டா வந்து ஒரு ஜரிகை இருந்தாலும் நம்ம ஒரு அக்கேஷனுக்குலாம் போட்டாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த புடவையில வந்து முந்தானி ஃபுல்லா மிரர் ஒர்க் பாருங்க. அதனால இந்த எல்லோ ப்ளூ ஒயிட் நடுவுல இந்த ரெட் மிரர் ஒர்க் நல்லா அப்படி நைட் ஸ்கை இந்த ப்ளூ இல்லையா, அதுல நட்சத்திரங்கள் மாதிரி ஷிமர் ஆகுது இந்த மிரர் ஒர்க். இதுன்னு இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. என்ன அழகா இருக்கு இந்த கஜ்ஜி சில்க் புடவை. ரொம்ப லேசா இருக்கு. அது லேசுன்னு சொல்றேன் ஏன்னா ரொம்ப உடம்புல வந்து வெயிட்டே தெரியல. அது மட்டும் இல்ல, இந்த ஆம்ப்ரே டைங் பாருங்க, இந்த டார்க் ப்ளூல இருந்து லைட் ப்ளூ ரொம்ப அழகா இருக்கு. இந்த முந்தானி நீங்க சிங்கிள் பிளேட் விட்டீங்கன்னா போட்டோலயோ நேர்லயோ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த முந்தானி. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பிளவுஸ் இதே பிளெயின் டார்க் ப்ளூ பிளவுஸ். இதுக்கு ஒயிட் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த டார்க் ப்ளூக்கு. இதை நம்ம பேக்கும் ஸ்லீவ்க்கும் போட்டா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும் இந்த புடவை. இந்த புடவையெல்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும். லைட் வெயிட்னு சொல்றேன். அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9:30 PM. நீங்கள் ஸ்டோருக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வாங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட 40 கண்ட்ரிஸ் கொரியர் பண்றோங்க. நீங்க வந்து பாந்தினி கஜ்ஜி சில்க் சாரீஸ் தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். நீங்க ஆன்லைன்ல பார்த்து உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் இருக்கு, ட்ரேப்யூ வேணும், வீடியோ கால் வேணும்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, காமிச்சிட்டு வாங்கலாம். நீங்க இல்ல வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், நான் வாட்ஸ்அப்ல வாங்கினேன்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற பாந்தினி கஜ்ஜி சில்க் சாரி, முதல்ல பார்த்த ரெண்டு கலரும் நல்ல பிரகாசமான கலர். இது கொஞ்சம் மென்மையான பேஸ்டல் டோன், ரொம்ப அழகான சாம்பல் கலர் கிரே, ப்ளூயிஷ் கிரே. அதுல பாத்தீங்கன்னா இது உடம்பு ஃபுல்லா மிரர் ஒர்க் இருக்கு. மிரர் ஒர்க் வந்து இது பாருங்க, அந்த கிரேல பிங்க் கலர் ஒரு எம்ப்ராய்டரி போட்டு அதுக்கு மேல இந்த கட்லா சில்வர் ஒர்க்ல இருக்கு. அதே கட்லா தனியாகவும் போட்டிருக்காங்க. அதனால இதுவும் வந்து ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவையோட ஷிமரு. இந்த புடவை வந்து இன்னொரு பாத்தீங்கன்னா இது பார்டர்லெஸ் டிசைன். அதனால ரொம்ப பாந்தனிலே கொஞ்சம் நவீன டிசைன், பாரம்பரிய டிசைன் இல்ல. நல்ல பெரிய முந்தானி இந்த புடவை. இந்த புடவை பாத்தீங்கன்னா இந்த முந்தானி நல்லா பிரைட் ராணி பிங்க் கலர். ஃபர்ஸ்ட் வரியில பாத்தீங்கன்னா யானைய கோலம் இருக்கு, அதுக்கு சலங்கை இருக்கு. சென்டர்ல அந்த பெரிய பேண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு டான்சர் டான்ஸ் ஆடுற மாதிரி அது பாந்தினி கொண்டு வந்திருக்காங்க. இது பாருங்க எவ்வளவு நுணுக்கமான நுண்ணிய பேட்டர்ன். பாடி இந்த புடவை பாத்தீங்கன்னா ரொம்ப நவீன டிசைன். அதுக்கு வந்து முந்தானி வந்து ரொம்ப பாரம்பரிய டிசைன். கீழே வந்து லகடி பட்டா. அது மட்டும் இல்ல ஃபுல்லா மிரர் ஒர்க்கு. இன்னொரு வித்தியாசம் பாருங்க, இந்த பாடியில இருக்க மிரருக்கெல்லாம் சுத்தி வந்து உங்களுக்கு பிங்க் த்ரெட் கொடுத்துருந்தாங்க. ஆனா முந்தானி பிங்க் இருக்கிறதால அந்த கண்ணாடி சுத்தி அந்த பாடியோட அந்த சாம்பல் கலர்லயே கொடுத்துருக்காங்க. பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த மிரர் ஒர்க்கை சுத்தி எம்ப்ராய்டரி. இருங்க இந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த புடவை. அதாவது இந்த கிரே கலர் வந்து ஒரு பார்ட்டி வேர் ஈவினிங் கலர். அதுக்கு இந்த முந்தானை வந்து ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இந்த புடவை வந்து ஒரு ஈவினிங் வேர் பார்ட்டி, ஒரு ரிசப்ஷன் இல்லைன்னா ஒரு ரெட் கார்பெட் அக்கேஷன் போட்டீங்கன்னா கூட ரொம்ப ஸ்டைலா ரொம்ப அழகா இருக்கும் ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு. ஏன்னா கிரே வந்து உங்களுக்கு ரொம்ப சட்டில் கலர், அதுக்கு சூப்பர் கான்ட்ராஸ்ட் இந்த நல்ல பிரைட் ராணி பிங்க். இதுங்க இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் அதே ராணி பிங்க் பிளவுஸ், சூப்பர் கான்ட்ராஸ்ட் தருங்க. ஒயிட் எல்லோ பாந்தினி தானா பேட்டர்ன் வாங்கத்தோட இந்த பிளவுஸ் இந்த சாரியோட போட்டீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற பாந்தினி கஜ்ஜி சில்க் சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மங்களகரமான மஞ்சள், அதாவது நம்ம கஸ்தூரி மஞ்சள் கலர் இருக்குது. அவ்வளவு அழகா இருக்கு இந்த கலர், ரொம்ப மங்களமான கலர். அதுல வந்து மஞ்சள் குங்குமம் சொல்லலாம் இந்த புடவைய. நல்ல குங்குமம் ரெட்ல வந்து பாந்தினி தானா பேட்டர்ன், இந்த கார்னர்லயும் இந்த பேட்டர்ன்ஸ் இருக்கு. புடவை வந்து பாத்தீங்கன்னா இந்த புடவையோட பியூட்டி வந்து இந்த கலர் தான், ரொம்ப அழகான கலர். முந்தானில பாத்தீங்கன்னா அதே ரெட் கலர் தான். இது வந்து ஏகாந்தம் புடவை. அதுல பாத்தீங்கன்னா மேல வந்து 3 க்ளோவர் மாதிரி பேட்டர்னு, அது கீழே சலங்கை, அப்புறம் கீழே கோலம் மாதிரி ஒரு பெரிய பேட்டர்ன் இருக்கு. அது கீழே லகடி பட்டி. அது மட்டும் இல்ல இந்த புடவையில பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா எம்ப்ராய்டரியா இருக்கு. முந்தானையில ரெண்டு விதமான எம்ப்ராய்டரி இருக்கு. மிரர் ஒர்க் எம்ப்ராய்டரி, மிரர் ஒர்க்ல இருந்து கண்ணாடி சுத்தி அந்த ரெட்டு, அதை சுத்தி கட்லா. அது மட்டும் இல்ல சீக்வின் எம்ப்ராய்டரி, அதாவது சமுக்கி இருக்கு பாருங்க, மேல இருக்கிறதுலாம் அந்த சமுக்கியில சுத்தி கட்லா எம்ப்ராய்டரி இருக்கு. இந்த மிரரும் இந்த சீக்வினோட த்ரெட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட் எல்லோ, அதனால இந்த பிரைட் எல்லோ கஸ்தூரி மஞ்சள் பாடியோட இந்த கலரோட இந்த கொஞ்சம் எல்லோ கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க எந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்க, இந்த புடவை கட்டினாலே ரொம்ப சிரிக்கணும் போல இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பி கலர் இது. நம்ம ஸ்மைல் இல்லைனா கூட இந்த கலர் தான் வரும். ரொம்ப அழகான ரொம்ப மங்களகரமான எல்லோ கலர். எல்லோ பிரியர் நீங்கன்னா, உங்களுக்கு எல்லோ பிடிக்கும்னா இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பர் சாய்ஸ். இதுக்கு வாங்க பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் வந்து அதே எல்லோ, எல்லோல அந்த ரெட் கலர்ல வந்து பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த புடவைக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெட் பிளவுஸ் போட்டீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த பிளவுஸ் அஃப்கோர்ஸ் ஏன்னா இது கஜி சில்க் பிளவுஸ், நீங்க வேற எந்த புடவையோட வேணாலும் போட்டுக்கலாம். மஞ்சள் குங்குமத்திலிருந்து வெறும் குங்குமம். இது பாத்தீங்கன்னா நல்ல மங்களகரமான ரெட் கலர் புடவை. இந்த புடவை வந்து டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரிய டிசைன். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த தானா பேட்டர்னே பூக்கள் பிளஸ் புட்டா மாதிரி இருக்கு. கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இது வெறும் ஒன் கலர் இல்ல, அதாவது அந்த வெள்ளைக்கு நடுவுல திரும்ப இன்னொரு ரெட் பேட்டர்ன் இருக்கு. இதை கொண்டு வரதுக்கு ரெண்டு தடவை கட்டி டை பண்ணிருப்பாங்க. இது அவ்வளோ கஷ்டமான வேலை. அதே மாதிரி மஞ்சளும் இருக்கு. அப்புறம் நடுவுல பாத்தீங்கன்னா மிரர் ஒர்க் சுத்தி கட்லா எம்ப்ராய்டரியோட இருக்கு. இன்னொரு விசேஷம் பாத்தீங்கன்னா இந்த புடவையில பாருங்க, இது ரொம்ப பாரம்பரிய டிசைன். பார்டர் ரெண்டு பக்கமும் ஜரிகை பார்டர். பார்டர்ல யானையும் கிளியும் இருக்கு. மேல வந்து பூக்கள் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. முந்தானில அதே ஜரிகை பேட்டர்ன். இந்த கலர் பாருங்க, இந்த குங்கும கலர் ரெட், இது ஒரு டீப் டொமேட்டோ ரெட். இந்த கஜ்ஜி சில்க்ல ரொம்ப ரிச்சா ரொம்ப ரீகலா இருக்கு. அதே பார்டர்ல இருக்க அதே ஜரிகை பேட்டர்ன் செக்ஸா வருது. அந்த யானையும் கிளியும் மாத்தி மாத்தி வருது. அதுக்கு நடுவுல பாந்தினி பேட்டர்ன் இருக்கு செக்ஸ்ல. அதுக்கு நடுவுல மிரர் ஒர்க்கும் இருக்கு. ரொம்ப அழகான ரொம்ப வித்தியாசமான ரொம்ப பாரம்பரிய புடவை. இதுவே இதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை. பாத்தீங்கன்னா இதுல என்ன விசேஷம்னா, மத்த பாந்தனி எல்லாம் உங்களுக்கு ஜரிகை இருக்காது. லக்டிப்பட்டால ஜரிகை இருந்தாலும் நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல போடணும்னா ஜரி இல்லையேன்னு யோசிக்கலாம். இந்த புடவை வந்து இந்த ரெட் கலரும் இந்த ஜரிகையும் ரொம்ப கிராண்டா இருக்கு. இங்க ஒரு மார்னிங் அக்கேஷனுக்கு போட்டீங்கன்னா கூட ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆனா எப்ப பாரு பட்டு புடவை கட்டுறோம், இது பட்டுலேயே கஜ்ஜி சில்க் போட்டு இந்த லுக்கோட கட்டினா இந்த புடவை ரொம்ப வித்தியாசமா ரொம்ப யூனிக்கா இருக்கும் இந்த புடவை. இது நீங்க பாத்தீங்கன்னா I'm sure நீங்க சென்னையிலயோ எங்கேயோ இந்த மாதிரி புடவை வேற எங்கேயுமே கிடைக்காது. இதுக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா அதே பார்டர் கண்டினியூ ஆகுது. அதுக்கு மேல ஒரு பாந்தினி பார்டரும் கொடுத்துருக்காங்க. அதனால இது பேக் நல்லா பெருசா யூஸ் பண்ணலாம். லாங் ஸ்லீவ்க்கும் யூஸ் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். இப்ப நான் காமிக்க போறது ஒரு நல்ல modern stylish party wear colour, super black Bandhani Gajji silk saree. இந்த புடவையில பாத்தீங்கன்னா இந்த பிளாக்ல வந்து ராணி பிங்க்ல மிரர் ஒர்க்கும் கட்லா ஒர்க்கும் இருக்கு. பாடி வந்து ரொம்ப மாடர்ன் பார்டர்லெஸ் டிசைன் தான். முந்தான பாத்தீங்கன்னா பெரிய முந்தான பாருங்க. இதுல வந்து நம்ம ஒரு கிரே சாரியில பார்த்தோம், அதே மாதிரி மேல யானையும் பூக்களும், நடுவுல ஒரு பூக்கள், கீழே பாத்தீங்கன்னா ஒரு ஃபோக் டான்ஸ், ஒரு நடனம், இந்த தாண்டி ஆடுவாங்க இல்லையா குஜராத்ல, அந்த மாதிரி ஒரு ஃபார்ம். கீழே பெரிய பேண்ட் லக்டி பட்டாபா. நல்லா இந்த ராணி பிங்க்ல அந்த கோல்ட் டிஷ்யூ ரொம்ப சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஃபுல்லா மிரர் ஒர்க். இந்த மிரர் ஒர்க் பாருங்க, இந்த கண்ணாடி சுற்றி இந்த பாடியில இருக்க பிளாக் எம்ப்ராய்டரி கொடுத்து அதுக்கு மேல கோல்டு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த புடவை ரொம்ப சூப்பர். ஒரு ஈவினிங் பார்ட்டி அதுக்கெல்லாம் போட்டீங்கன்னா, இல்லைன்னா ஒரு ரிசப்ஷனுக்கு போட்டீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த புடவை. இதுங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
சூப்பரா இருக்கு. அதாவது ரொம்ப ஸ்டைலிஷா, ரொம்ப மாடர்னா, நவீனமா இருக்கு இந்த புடவை. இந்த பார்டர்லெஸ் லுக்கு, பிளாக் ராணி pink combination, perfect party wear சாரின்னு சொல்லலாம். இதுக்கும் வாங்க பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே ராணி பிங்க் பிளவுஸ், அழகான கான்ட்ராஸ்டா இருக்கும், ரொம்ப பிரைட்டா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் எல்லோ தானா பேட்டர்ன். அதாவது இந்த பிளவுஸ் நீங்க தைச்சு போட்டீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இந்த புடவைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கலாம்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9:30 PM. எங்கள் ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.com போங்க. அங்கே போயிட்டு பாந்தினி கஜி சில்க் சாரீஸ்ன்னு தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் ஆன்லைனில் இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது பிடிக்குதோ வாங்கலாம். என்ன டவுட் இருந்தாலும், இந்த புடவை லுக் எப்படி இருக்கும், ட்ரேப் வியூ எப்படி இருக்கும், என்ன டவுட் இருந்தாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்பில் வாங்கணும்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு என்ன எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்ச பாந்தினியெல்லாம் கஜி சில்க் சேலைகள். இப்போ நான் காமிக்க போகிற அடுத்து காமிக்க போகிற 4 சேலைகளும் பாந்தினிலே மல்பரி சில்க் சேலைகள். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கிரீன். இது ஒரு சேஜ் கிரீனுங்களா. அந்த சேஜ் கிரீன்ல வந்து நல்ல அழகான மஜந்தா தானா பேட்டர்ன். இது எல்லாமே ரொம்ப டெமியூர் கலர்ஸ் தான். மல்பரி பார்த்தீங்கன்னா கஜ்ஜியோட இன்னும் லைட்டா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. முந்தானி அதே கிரீன் அண்ட் பிங்க் கண்டினியூஷன் தான். சொன்ன மாதிரி இது ரொம்ப மினிமல், ரொம்ப சட்டில் சாரி. இந்த சாரியோட பியூட்டி வந்து அந்த பாந்தினி ஒர்க் பாருங்க, யூனிஃபார்மா இல்லை, அது வந்து ஹேண்ட்லூம் ஹேண்ட்மேடுங்கிறது தெரியுது. கலர் டெக்ஸ்டர் தான் இந்த சாரியோட அழகு. இதுங்க நான் இதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த புடவை. பட்டு எப்படி இருக்குன்னா அவ்வளோ லேசா இருக்குங்க. இந்த மைசூர் கிரேப் சில்க் மாதிரி இருக்கு. அவ்வளோ லேசா உடம்புல இருக்கிறதே தெரியல, ரொம்ப ஃபேஷனபிளா இருக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்டும் பாருங்க, நல்லா சூப்பர் பிங்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு என்ன அவிஷ்யால இப்ப புதுசா பண்றோம், நாங்க எந்த புடவை நீங்க அவிஷ்யால வாங்கினாலும் உங்களுக்கு அதை 30 செகண்ட் சாரியா கன்வெர்ட் பண்ணி தரோம். அதாவது 30 செகண்ட் சாரின்றது ரொம்ப சிம்பிள் ரெடிமேட் சாரி. 2 கிளிப் போட்டு முந்தானி மேல போட்டா புடவை ரெடி ஆயிடும். வீட்டுல வந்து ஒண்ணு புடவை கட்டுறதுக்கு டைம் இல்லை, சில அக்கேஷனுக்கு வந்து புடவை கட்டுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்க இருக்காங்க. இல்லைன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து புடவை கட்டுறது கம்ஃபர்டபுளா இல்லாதவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுல நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு இந்த ஃபீட்பேக் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பிள்ளைங்கள்லாம் அங்க வளர்ந்ததால செகண்ட் ஜென்ரேஷன் தான் உடுத்த தெரியல, ஆனா புடவை கட்டுறது ரொம்ப இஷ்டம். இந்த எந்த புடவையும் உங்களுக்கு 30 செகண்ட் சாரியா கன்வெர்ட் பண்ணி தரணும்னா நாங்க அவிஷ்யால சந்தோஷமா கன்வெர்ட் பண்ணி தருவோம். நம்ம அடுத்து பார்க்க போற பாந்தினி மல்பரி சில்க் சாரி பாத்தீங்கன்னா அழகான இண்டிகோ ப்ளூ. இண்டிகோ ப்ளூ வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஃபார்மல் கலர். நீங்க மீட்டிங்க்கு கான்ஃபரன்ஸ்க்கு தான் இந்த புடவை போடுறீங்கன்னா ரொம்ப சூப்பர். இண்டிகோ ப்ளூல ஒயிட் பேட்டர்ன்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப அழகா இருக்கு. அதாவது இந்த புடவையில பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் கான்ட்ராஸ்டும் இந்த முந்தானில பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூல வெறும் டாட்ஸ் இருக்க பாடிக்கு முந்தானில பாத்தீங்கன்னா டைமண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு. அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா பெரிய சர்க்கிள், சர்க்கிள்குள்ள டைமண்ட் பேட்டர்ன், செமி சர்க்கிள் மாதிரி வரி வரியா டைமண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு. கிட்ட வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா நான் அந்த பத்லா சொன்னேன்ல முகேஷ் ஒர்க்கும் இருக்கு. அது வந்து இதுவும் பாத்தீங்கன்னா நீல டார்க் நைட் ஸ்கைல நட்சத்திரங்கள் மாதிரி அந்த முகேஷ் மின்னுது. இருங்க இந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்க, என்ன அழகா இருக்கு இந்த புடவை. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த ப்ளூவோட அந்த முகேஷ் ஒர்க் வந்து ரொம்ப சூப்பரா, ரொம்ப ரொம்ப அதாவது ரொம்ப டெலிகேட், ரொம்ப மென்மையான ஷிமர். இந்த புடவையும் நான் மல்பரி சில்க் சொல்லிட்டேன், வெயிட்டே தெரியல. ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் சாரி. கான்ஃபரன்ஸ் மீட்டிங், உங்களுக்கு போர்டு மீட்டிங் இருந்தா கூட இந்த புடவையை உடுத்திட்டு போகலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கும் இந்த புடவை. நான் அடுத்து காமிக்க போற பாந்தினி புடவையும் ரொம்ப மென்மையான புடவை, மல்பரி சில்க். இது பாத்தீங்கன்னா ஒரு பிங்க், கொஞ்சம் காரல் பிங்க்னு சொல்லலாம். ரொம்ப மென்மையான பேஸ்டல் டோன். இதுல பாத்தீங்கன்னா சென்டர்ல வந்து பூக்கள் மாதிரி பேட்டர்ன் இருக்கு. பார்டர்ல 4 இலைகள் க்ளோவர் மாதிரி பேட்டர்ன் இருக்கு. அதுக்கு நடுவுல பாருங்க மிரர் ஒர்க் தானா பேட்டர்னோட அந்த மிரர் ஒர்க் சுத்தி கொஞ்சம் ஆரஞ்சு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க கலருக்கு. இந்த பேஸ்டல் பிங்க்குக்கு இந்த ஒயிட்டும் ஆரஞ்சும் ரொம்ப டெலிகேட்டா ரொம்ப சாஃப்ட் கான்ட்ராஸ்ட் வரும், சட்டில் கான்ட்ராஸ்ட் கொடுக்குது. முந்தானி அதே பாடியில இருந்தது இல்லையா, அதே க்ளோவர் பேட்டர்ன் தான். ஆனா அது நெருக்கமா செஞ்சிருக்கிறதால இதுவே ஒரு ஜாலி லுக் வருது பாருங்க. அந்த 4 பேட்டர்னும் கம்பைன் பண்ணி ஜாலி லுக் வருது. அதுக்கு நடுவுல மிரர் ஒர்க்கு, இந்த குட்டி குட்டி பூக்கள் பேட்டர்னும் இருக்கு. இந்த 6 இருக்க குட்டி பூக்களும் இருக்கு. அதாவது இந்த நெசவாளிகள் வந்து இந்த புடவையில இந்த மல்பரி சில்க் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கொஞ்சம் மென்மையா இருக்கு, ரொம்ப கான்ட்ராஸ்ட் இல்லாம. அதனால கான்ட்ராஸ்ட் வந்து டிசைன் வேரியேஷன்ல கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த புடவையும் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகான ரொம்ப மென்மையான பிங்க். இதை உடுத்தினாலே ரொம்ப ஃபெமினைன் கலர். ஸோ உங்க மகளோ மருமகளோ எனி யங்ஸ்டர் இன் ஹவுஸ் இந்த கலர் ரொம்ப விரும்புவாங்க. இது ரொம்ப ஃபேஷனபிள், இப்போ இன் ட்ரெண்ட் பேஸ்டல் கலர்ஸ்லாம். இந்த புடவைக்கு பிளவுஸும் வந்து இந்த சட்டில் லுக்குங்கிறதால இதே பேஸ்டல் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிளாக் பீட் ஜுவல்லரி எல்லாம் போட்டீங்கன்னா இல்லைன்னா டார்க் கிரீன்ல பீட்ஸோ எமரல்ட்ஸோ போட்டீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப அழகா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த புடவைக்கு. நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி புடவை பாத்தீங்கன்னா இது வந்து இதுவும் மல்பரி சில்க் தான். ஆனா நம்ம இது வரைக்கும் பார்த்த கலர்ஸ்லாம் ரொம்ப மென்மையான இல்லைன்னா வெஸ்டர்ன் கலர்ஸ். இது வந்து ஒரு பாப்பிங் ராணி பிங்க். ராணி பிங்க் வந்து பாந்தினி, இந்த பனாரசி பாந்தினிலாம் ரொம்ப ஸ்பெஷல் கலர், ரொம்ப பிரைட்டா பிரகாசமா இருக்கு. இதை பார்பி பிங்க்குங்கிறவங்க சொல்றாங்க. இப்போ நிறைய பேர் விரும்பி கட்டுறாங்க இதுவும் யங்ஸ்டர்ஸ்லாம். இந்த புடவையும் பாத்தீங்கன்னா பாடி வந்து ரொம்ப பாடியில அதே ஃபுல்லா ஒயிட் பேட்டர்ன்ஸ் தான். முந்தானி ஃபுல்லா முகேஷ் ஒர்க் இருக்கு. பாத்தீங்கன்னா 3 வரி டைமண்ட்ஸ், கீழே டைமண்ட், கீழே வந்து ஒரு சர்க்கிள்குள்ள டைமண்ட், 3 வரி டைமண்ட். இந்த பேட்டர்னும் பாத்தீங்கன்னா நம்ம போன பார்த்தது மாதிரி பேட்டர்ன் வித்தியாசம் தான், கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த மல்பரி சில்க் கலெக்ஷன் எல்லாமே ஒரே கலர் தான் இருக்கு. ஸோ ரொம்ப டெலிகேட்டா அப்பரண்ட் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க இந்த வீவர்ஸ். வாங்க இந்த புடவையும் ட்ரேப் பண்ணி காமிக்கிறோம். பாருங்க, நல்ல பிரகாசமான பிரைட் ராணி பிங்க். அதுல இந்த முந்தானி ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை. அதாவது இந்த புடவை பாத்தீங்கன்னா இதுவும் உடுத்தினாலே ரொம்ப பிரைட்டா ரொம்ப அழகா இருக்கு. ராணி பிங்கே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஆனா அதுல வந்து ரொம்ப கான்ட்ராஸ்ட் கொடுக்கறதால ராணி பிங்க் கூட கொஞ்சம் ஓவர் பிரைட் இல்லாம ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கும் பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க பார்டரோட. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வேணும்னா இதை கோல்ட் பிளவுஸோடயோ சில்வர் பிளவுஸோட போட்டா கூட ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் லுக் இந்த சாரிக்கு. இந்த சேலை இது வரைக்கும் நான் அவிஷ்யால வந்திருக்க லேட்டஸ்ட் கலெக்ஷன் பாந்தினி மல்பரி சில்கும் கத்தி சில்க் சேலைகளையும் காமிச்சிருக்கேன். இந்த புடவைகள்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும், வாங்கணும்னா சென்னையில இருந்தீங்கன்னா எங்க ஸ்டோருக்கு வாங்க.
சென்னையில் இல்லைன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு போனீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் இன்னும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு வீடியோட வருவோம். நன்றி.
நான் அவிஷ்யாவில் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.